Hi, hello, welcome to Mahesh YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி காலையிலேருந்து எடுத்த வீடியோ தாங்க ஒரு லாங் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போடலான்னு போட்டிருக்கேன். காலையில் இது மேலே மாடிக்கு போனது. எப்போவுமே பாப்பாங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மேலே போயிட்டு மாடியில் ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு வருவேன். செடியெல்லாம் பார்த்துட்டு எதுவும் வாடி இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றுறது, வேஸ்ட்டெல்லாம் கட் பண்ணி விட்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சுன்னா பார்த்துட்டு வருவேன். அப்போ எடுத்த வீடியோ தாங்க இது. நிறைய ரோஸ் மற்ற செடிகள் எல்லாமே பூத்துருக்கு. கார்னிஸ்லாம் பூத்துருக்கு. ரோஸெல்லாம் நிறைய முட்டு விட்டுருக்கு. நிறைய குட்டி குட்டியாக அரும்பரும்பாக செடியெல்லாம் முளைச்சிருக்கு. ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா அப்படியே குருத்து விட்டுருக்கோம். அந்த செடி எல்லாமே முளைச்சிருக்கு. இப்போ மழை சீசன்றதுனால நல்லாவே வளருங்க செடியெல்லாம். இந்த பாருங்கள், இந்த ரோஸெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது வந்து கொடி ரோஸுன்னு சொல்ல முடியாது, பட்டன் ரோஸுன்னு சொல்ல முடியாது. இதில் எப்போவுமே மொட்டு நிறையா இருக்கும், பூத்துட்டே இருக்கும். இது ஒரு பார்டர் செடி. இந்த பார்டர் செடியிலையும் நிறைய கலர்ஸ் இருக்குது நம்மள்ட்ட. பிங்க் இருக்குது, லைட் பேபி பிங்க் இருக்குது, ரெட் இருக்குது. இது ஒரு புது ரோஸ் செடிங்க. அன்றைக்கி நர்சரியில் போயிட்டு ஒரு 3 செடி வாங்கிட்டு வந்தேன். அதில் இது ஒரு செடி. மீதி 2 செடியும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. சரி இருக்கட்டும், இப்போ வச்சுக்கலாம், வேறு தொட்டி மாற்றி வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு அதை நான் தூக்கி போடலை, அப்படியே வச்சுருக்கேன். இந்த செடி தொட்டிலே பார்த்திங்கன்னா பீன்ஸ் விதையை நட்டு விட்டுட்டாங்கங்க. எல்லா ரோஸ் தொட்டிலையும் ஒவ்வொரு பீன்ஸை வந்து ஊனி விட்டுட்டாங்க. அது பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் பீன்ஸ் செடியாக முளைச்சிருக்கு. அதை எனக்கு பிடுங்கி போடவும் மனசு இல்லைங்க. அப்புறம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம கடை முன்னாடி, கரெக்டாக நம்ம கடை என்ட்ரன்ஸு, கடை முன்னாடி. இது பார்த்திங்கன்னா காட்டு மாடுங்க, காட்டு எருமை, பைசன். நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. கொடைக்கானலில் நிறைய இருக்குது. இது நம்ம கடை முன்னாடி எடுத்த வீடியோ. காலையில் நம்ம கடை ஓப்பன் பண்ண போகிறப்ப இவங்க எடுத்திருக்காங்க இந்த வீடியோவை. கண்ணுக்குட்டிலாம் பாருங்கள் இருக்குது. எத்தனை மாடுங்க பாருங்கள், எப்படியும் ஒரு 10-15 மாடுக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கடை முன்னாடி அண்ணா சிலை இருக்குது. அது ஒரு குட்டி கார்டன் மாதிரி ஒரு பார்க் இருக்கும். அதுக்குள்ளே காலையில் வந்திருக்குங்க. இது 8:30 9 மணிக்குள்ளே எடுத்த வீடியோங்க. அந்த டைமுக்குள்ளே எத்தனை மாடு பாருங்கள். அந்த கேட்டை திறந்து விட்ருக்காங்க. விரட்டி விட்றாங்க பின்னாடி ஆளுக நின்று. அதுலேருந்து போயிட்டுருக்கு அந்த மாடெல்லாம். அப்படியே கேட் வழியாக வெளியில் போய் இப்போ தெரியுது பாருங்கள், பிரையண்ட் பார்க் என்ட்ரன்ஸ் கேட் அது. அந்த பக்கமாக அப்படியே மேலே ஏறுது. அப்படியே போச்சுன்னா ஃபாரஸ்ட்டு போயிருங்க. எப்படி துள்ளி குதிச்சு ஓடுது பாருங்கள். இடையிலலாம் யாராவது சிக்கணும்னா அவ்வளோதான், போட்டு தள்ளிட்டு போயிடும். தொல்லை பண்ணலன்னா ஒன்றும் பண்ணாது. இடையில நின்றுட்டு இருந்தாலோ ஃபோட்டோ வீடியோஸ் எதுவும் எடுத்துகிட்டு இருந்தாலோ அதுக்கு பிடிக்காதுங்க. அப்புறம் அன்னைக்கு மத்தியானம் குறிஞ்சி மாரியம்மன் திருவிழா அன்னைக்கு தீச்சட்டி.
அன்னைக்கு நம்ம கடை முன்னாடி டவுனில் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட எடுத்த வீடியோ இது. இந்த பாருங்கள், இந்த பையன் அழகு குத்தி வந்துட்டுருக்கான். குறிஞ்சி மாரியம்மன் திருவிழா இப்போ தான் திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சே. எல்லா ஊர்லேயும் எல்லா அம்மன் திருவிழாவும் ஸ்டார்ட் ஆயிருச்சுல. எங்கள் ஊரில் வந்து குறிஞ்சி மாரியம்மன் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முத்து மாரியம்மன், காளியம்மன், பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன், அப்புறம் கருப்பணசாமி கோயில், இப்படி வரிசையாக அடுத்தடுத்தடுத்து வரும். ஒரு திருவிழா முடிய அடுத்த கோயில், அதுக்கடுத்த கோயில், அந்த மாதிரி வந்துட்ருக்கோம். இப்போவும் பார்த்திங்கன்னா இது அந்த பையன் அழகு குத்தி போனான்னா இது பறவை காவடி. முன்னாடி போன சட்டியெல்லாம் எடுக்க முடியலைங்க. தீச்சட்டி நிறைய பேர் எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு 100 150 சட்டி கிட்ட போச்சு. ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. இதுதான் எடுக்க முடிஞ்சிச்சுங்க. அப்புறம் அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வரப்ப ஒரு அதிசயமான பூங்க இது. இந்த பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க. இந்த செடி இருக்குது. இது வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொட்டு இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அதை எடுக்க முடியல, மறந்தே போயிட்டேன். கடைக்கு போகிற அவசரத்தில் மறந்துடுறது. அன்னைக்கு நைட்டு நான் வரேன், அந்த மொட்டு பார்த்தீங்கன்னா அழகாக விரிஞ்சிருச்சு, பூ பூத்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூ தான் பாருங்கள். இது பிரம்மனுக்கு ரொம்ப உகந்த பூன்னு சொல்கிறாங்க. இந்த பூ இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து அதிர்ஷ்டம் எந்த நேரமும் இருக்குமா, செல்வ வளம் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நைட்டில் தான் பூக்குது இந்த பூ. பகல்லாம் மொட்டாக தான் இருக்குது. நைட்டு ஒரு 8 மணிலேருந்து 12.